பிறப்பாலேயே தெய்வீக சக்தி உள்ளவர்கள். அதே போல் தெய்வ திருமகள் தெய்வ திருமகன் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு பிறப்பு இந்த தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். ராஜாவுக்கு ராஜா அண்டா, எனக்கு மந்திரிங்க யாரும் இல்லை, அடுத்த பண்ண கெடுத்ததில்லை, வைத்தலத்தான் அடித்ததில்லை, உழைப்ப நம்பி பிழைத்திருக்கேண்டா இந்த உண்மையான ஊருக்குள்ளே. மடியில் கனம் என்றால் தான் வழியில் பயம் இருக்கும் என்பது போல் எப்பொழுதும் நீதிக்கும் நேர்மைக்கும் சொந்தக்காரராகிய தனுசு ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் ராசியான தனுசு ராசி. இந்த ஒன்பதாம் இடம் என்பது தகப்பன் ஸ்தானம். அதனால தான் இந்த தனுசு ராசியில் பிறப்பவர்கள் அத்தனை பேரும் ஒரு தகப்பனுக்கு ஈடாகத்தான் பொறுப்பு இருக்கும். இதில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல் ஒரு தகப்பன் எந்த அளவுக்கு ஒரு குடும்பத்தை பொறுப்பெடுத்துக்குவார்களோ அந்த மாதிரி இவர்கள் பொறுப்பெடுத்துக்குவார்கள். இந்த தனுசில் பிறந்த பெண்கள் கூட திருமணத்துக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட வருடத்துக்கு மேல் வீட்டு நிர்வாகமாக இருக்கட்டும், தொழில் நிர்வாகமாக இருக்கட்டும், தன் கையில் இவர்கள் எடுத்துக்கொள்வார்கள் அல்லது தானே வந்து மடியில் விழும். ஏன்னா இவர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் பொறுப்புணர்ச்சி அதிகம் மிக்கவர்கள். அதே போல தனுசு ராசியில் பிறந்த ஆண்களும் சளைத்தவர்கள் அல்ல. எங்கும் எதிலும் தலைவணங்காமல் வாழ்வது எப்படி, எந்த ஒரு விஷயத்தையும் துரிதமாக செயல்பட்டு வாழ்வில் முன்னேற்றமான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இவர்களுக்கு இரண்டாம் இடம் சனி பகவான். இரண்டாம் இடம் என்பது சகோதர ஸ்தானம், தன்னுடைய உழைப்பு ஸ்தானம், வருமான ஸ்தானம். ஆக இவர்கள் உழைப்புக்கு தகுந்த வருமானம் வருமா என்றால் நிச்சயம் போராடித்தான் அந்த வருமானத்தை பெற வேண்டும். எப்பொழுதுமே தனுசு ராசிக்காரர்களுக்கு திறமை அதிகம். ஏனென்றால் மூன்றாம் இடமும் சனி பகவானே. ஆக கடுமையான உழைப்பும் கடுமையான முயற்சியும் செய்யக்கூடியவர்கள். இவர்கள் 1000 ரூபாய்க்கு உழைத்தால் 900 ரூபாய் தான் கிடைக்கும், 100 ரூபாய் கிடைக்காது. அந்த மாதிரி இவர்களுடைய உழைப்புக்கு தகுந்த சன்மானம் கிடைக்காது. ஆனாலும் உழைக்க தயங்க மாட்டார்கள். வாழ்வில் எப்படியாவது ஒரு நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்ற லட்சியத்தோடு பயணிக்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி லக்னத்தில் பிறந்த ஆணும் பெண்ணும். இரண்டாம் பாவகம் சனி பகவான் என்பதால் இவர்கள் பேச்சில் எப்பொழுதும் ஒரு ஸ்ட்ரிக்ட் இருக்கும், ஒரு விரக்தி தன்மை இருக்கும். இவர் வாழ்விலே மைனஸ் ஆகிறது என்றால் இவருடைய பேச்சே தான். இவர்களுக்கு இவர்களே தான் எதிரியாக இருப்பார்கள். ஏனென்றால் நெகட்டிவான சில பேச்சுகளை இவர்கள் அறியாமல் பேசி, பொதுவாக சொல்லுவார்கள், நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம என்ன பேசுகிறோமோ அதுவே நம்ம வாழ்க்கையில் அமையும் என்று. அந்த மாதிரி பார்க்க போனால் இந்த ஒன்பதாம் இடத்து ராசி பாக்கியஸ்தானமான ராசி. இவர்களுக்கு அதிர்ஷ்டம் ஒரு குறை இருக்காது. எப்படியும் ஏதாவது ஒரு வழியில் ஏதோ ஒரு கதவை தட்டிவிடும். ஏனென்றால் காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். அனைத்து ஸ்தானத்துக்கும் மேல் போஸ்டாக குருவாக அமையக்கூடிய ராசி. ஆனாலும் இரண்டாம் இடம் சனி என்பதால் இவர்கள் நாக்கே தான் இவர்களுக்கு எதிரியாக அமையும். இந்த தனுசு ராசிக்காரர்கள் பேசும் பொழுது நெகட்டிவ்களை கொஞ்சம் குறைத்து கொண்டு, விரக்தியான சொற்களை குறைத்து கொண்டு, வாழ்வில் பாசிட்டிவான விஷயங்களை அவர்கள் கையில் எடுக்க வேண்டும். ஆனால் ஆன்மீகம் என்பது இவர்களுக்கு யாரும் சொல்லவே தேவையில்லை. ஏதோ ஒரு வழியில் அவரவர் மதப்படி இறைவனை தொழாத நாள் இருக்காது, வேண்டுதல் செய்யாத நாட்களே இருக்காது. ஏதாவது ஒரு கடவுளுக்கு ஏதாவது ஒரு காணிக்கை தருகிறேன், எனக்கு அதை செய்து கொடு, இதை செய்து கொடு என்று இந்த சாமிக்கு லஞ்சம் கொடுப்பார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த வகைரால பிறக்கக்கூடியவர்கள் தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள். சுவாமி எனக்கு அதை செய், எனக்கு இதை செய். இவர் இஸ்லாமியாக பிறந்திருந்தாலும் சரி, இவர்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி, கடவுளுக்கு நான் அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், நான் நினைத்தது நடக்க வேண்டும் என்று மன உறுதி எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். அப்படி எடுக்காத ஒரு நாள் கூட இவர்களுக்கு இருக்காது. அதே போல் தெய்வ திருமகள், தெய்வ திருமகன் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு பிறப்பு இந்த தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். பிறப்பாலேயே தெய்வீக சக்தி உள்ளவர்கள். ஆனால் தன்னுடைய சக்தியை இவர்கள் உணராமல் எங்கெங்கோ தேடி அலைந்து கொண்டிருந்தால் இவர்களுடைய சக்தி தான் வேஸ்ட் ஆகும். எப்பொழுது தன்னை உணர்ந்து ஒரு இடத்தில் அமர்ந்து இறைவனை வணங்க ஆரம்பிக்கிறார்களோ, தைரியமாக ஒரு விஷயத்தை பேஸ் பண்ண ஆரம்பிக்கிறார்களோ, அப்பொழுதுதான் இவர்கள் பிரச்சனை தீரும். இவர்களுக்கு அக்கம் பக்கத்துக்காரங்க ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அதிலும் நாத்தனா வகைக்காரங்க ரொம்ப ரொம்ப தொந்தரவு கொடுப்பாங்க. ஆண்களாக இருந்தால் மைத்தினி என்று எடுத்துக்கொள்ளலாம், பெண்களாக என்றால் நாத்தனா என்று எடுத்துக்கொள்ளலாம், மாமியார் என்று எடுத்துக்கொள்ளலாம். இவர்களெல்லாம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் தொந்தரவை கொடுத்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் நல்லவர்களாக இருந்தாலும் கூட அக்கம் பக்கத்துக்காரர்கள் கோல் மூட்டி உங்களுக்கும் மாமியாருக்கும் ஏதாவது ஒரு சிண்டு முடித்து விடுவார்கள். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இது இயற்கையாகவே நடக்கும். உங்களுடைய நான்காம் இடம் அதே குரு பகவான் சுகஸ்தானத்துக்கு அதிபதி. சுகபோகத்துக்கு ஒருபோதும் குறை வராது. ஆனால் அந்த சுகபோதனையை நீங்களே தான் கெடுத்துக் கொள்வீர்கள். ஏனென்றால் மூன்றாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் உங்களுக்கு அவ்வப்போது சந்தேகங்கள் எழும். இந்த சந்தேகமே சந்தேக கோடு, அது சந்தோஷத்தின் கேடு. சந்தேக கோடு அது சந்தோஷத்தின் கேடாக இருக்கும். தற்பொழுது உங்களுக்கு குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஏழாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டு இருக்கும்போது உங்களுக்கு வருமானத்துக்கெல்லாம் பிரச்சனை இருக்காது, ஓரளவுக்கு வருமானம் வந்திருக்கும். ஆனால் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், என்ன மாதிரியான குரு பயிற்சி ஆனாலும், என்ன மாதிரியான ராகு பயிற்சி ஆனாலும், சனி பயிற்சி ஆனாலும் ஒரு சிலருக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்படி உள்ளவர்களுக்கு வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து அந்தந்த கோச்சார பலன்களை அடையும் அளவுக்கு இந்த வருமுன் காப்போம் திட்டத்தை பற்றி பல வீடியோக்களை சொல்லியிருக்கோம். அதை பற்றி சொன்னால் வீடியோ நீண்டு போகும். வருமுன் காப்போம் பற்றி நீங்கள் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி அதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு எக்ஸாம்பிளாக வாலிப பருவத்திலே இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் வந்து இணைந்து விட்டீர்கள் என்றால் வாழ்க்கையின் ஆரம்பம் திருமண நாட்கள். இந்த திருமண நாட்கள் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான நாட்களை நாம் குறித்து கொடுக்கிறோம். சாதாரணமாக பஞ்சாங்கத்தை பார்த்து காலண்டர் உள்ள நாட்களை பார்த்து தான் இதுவரை மற்ற ஜோதிட குருமார்கள் உங்களுக்கு திருமண நாட்களை குறித்து கொடுத்திருப்பார்கள். ஆனால் இயற்கை ஜோதிடத்தில் ஒரு ஆணின் கிரக நிலைக்கும் ஒரு பெண்ணின் கிரக நிலைக்கும் அன்றைய நடக்கக்கூடிய கோச்சார கிரக நிலைக்கும் உகந்த நாட்களாக கொடுப்பதால் உங்களுக்கு நல்ல சந்ததிகள் பிறக்கும். அது மட்டுமில்ல, அந்த சந்ததி உங்களை வாழ்நாளில் எப்பொழுதும் உங்களை விட்டு கொடுக்காமல் காப்பாற்றும். ஒரு குழந்தையை பெற்று எடுத்து வளர்த்தினால் ஒரு மரத்துக்கு தண்ணி ஊற்றுறோம், எதற்காக? அது பெரிதாகி நிழல் கொடுக்கும் என்பதற்காக. ஆடு மாட்டுக்கு புல்லு போடுறோம், எதற்காக? அது பால் கொடுக்கும் என்பதற்காக. அதே போலதான் ஒரு குழந்தையை பெற்றெடுத்து அதுவும் இந்த காலத்தில் வளர்த்துறதுனா ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்கேஜி முதல் அது பெரிய படிப்பு படிக்கும் வரை எவ்வளோ பணங்கள் செலவாகும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு சாதாரண ஒரு ஆஸ்பத்திரி செலவு என்றால் நிறைய பணத்தை மூட்டை கட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த படித்த பிறகு வேலையை வாங்குறதுக்கு ஏகப்பட்ட பணத்தை செலவு பண்ண வேண்டியது இருக்கும். இவ்வளவும் செய்து அந்த குழந்தைகள் காப்பாற்றாமல் போய்விட்டால் அது எப்படி இருக்கும்? ஆக உங்களுக்கான ஒரு சந்ததி பிறக்க வேண்டும் என்றால் இந்த கிரக நிலை சரியாக நீங்கள் யூஸ் பண்ணி இந்த நாட்களில் தான் உங்களுடைய திருமணத்தை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த கிரக நாட்களில் திருமணம் செய்வதால் என்னென்ன லாபம் என்றால், கணவன் மனைவிக்குள் அவ்வப்போது கருத்து வேறுபாடு ஏற்படலாம். ஏனென்றால் அந்தந்த சீசனுக்கு ஜலதோஷம் பிடிப்பது போல காய்ச்சலோ தலைவலியோ வரும். ஆனால் அறுவை சிகிச்சை நோய் வரக்கூடாது, தீவிர சிகிச்சை நோய் வரக்கூடாது. அது மாதிரி விவாகரத்து 100% ஆகாது. அதாவது எந்த ஒரு ஜோதிட குருமாரும் இந்த கேரண்டி கொடுத்துருக்க மாட்டாங்க. இயற்கை ஜோதிடத்தில் இந்த கேரண்டியை நம்ம கொடுக்குறோம். இது என்ன இப்படியெல்லாம் ஒரு கேரண்டி இருக்குமா என்று நீங்கள் வியப்பாக பார்க்கலாம். நிச்சயமாக 27 வருடமாக என்னோட ஜோதிட ஆய்வில் நான் கண்ட உண்மையாகும். அதே போல் என்னோட அனுபவத்திலும் தற்பொழுது எனக்கு 52 வயதாகிறது. என்னுடைய அனுபவத்திலும் இதை கண்ட உண்மையாகும். எல்லாமே இயற்கை பிரபஞ்சம் உந்துதலால் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த இயற்கை பிரபஞ்சத்தில் நட்சத்திர வாயிலாகத்தான் நம்மளுடைய எண்ணங்களும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நம்ம உடல் பஞ்சசக்தியானது புவியீர்ப்புக்கு ஒப்பானது. இந்த புவியீர்ப்பு சக்தி சரியாக நம்ம உடலில் மின்சார சக்தி ஏற்பட வேண்டும் என்றால் இந்த கிரகங்களை அனுசரித்து நம் வாழ்நாளில் நம்மளுடைய எண்ணங்களை பாசிட்டிவாக எடுத்து வைத்தோம் என்றால் நிச்சயமாக நெகட்டிவ்கள் ஒதுங்கும். இந்த நெகட்டிவ்கள் சரியாக ஒதுங்கி ஒதுங்கி வரும்போது இவர்களுக்கு வரக்கூடிய இன்னல்கள், இன்செக்டுகள், எல்லாமே முன்கூட்டி ஓரளவுக்கு தெரிய வந்துடும். நடக்கும் பாதையில் முள்ளும் கல்லும் இருந்தால் அதற்கு தகுந்த காலனியை போட்டு நாம் செல்வோம். அதே போல நமக்கு வரக்கூடிய இன்னல்களை நமக்கு ஓரளவுக்கு முன்கூட்டி தெரிந்து விட்டால் நாம கொஞ்சம் சத்தம் போடாமல் கொஞ்சம் சைலண்டாக ஒதுங்கி விடுவோம். அதனாலே நமக்கு வரக்கூடிய தொல்லையிலிருந்தும் தொந்தரவிலிருந்தும் நாம் தப்பித்துக் கொள்வோம். அதற்காகவே இயற்கை ஜோதிடத்தில் வரும்பாடுபட்டு இந்த வருமுன் காப்போம் திட்டத்தை மக்களுக்கு கண்டுபிடிச்சு மக்களுக்கு அறிவித்து அதை வழிநடத்தி சென்று வந்து கொண்டிருக்கிறோம். ஆக இறைவனின் மேல் நம்பிக்கை உள்ள பெரும்பான்மை மக்கள் நீங்கள் வருமுன் காப்போம் திட்டத்தில் கலந்து வாழ்வில் வளம் பெற வேண்டும். சரி, தனுசு ராசியின் அதிசார குரு பெயர்ச்சி என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். கடந்த மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சியாகி உங்களுடைய ஜென்ம ராசியை, அதாவது தனுசு ராசியை பார்த்து கொண்டு இருக்கிறார். இதன் மூலமாக ஒரு சிலருக்கு திருமணம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த பெயர்ச்சி ஆகியும் கூட ஏதோ பொண்ணு வீட்டுக்காரர்கள் வந்து பார்க்குறாங்க அல்லது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து பார்க்குறாங்க. ஆனால் ஏதோ ஒரு தடையாக இருந்து கல்யாணம் பண்ணாமல் போயிடுறாங்க. ஆக திருமண தடை இன்னும் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. அதே போல தொழிலிலும் ஒரு 50% பேருக்கு மட்டும்தான் வெற்றியை கொடுத்திருக்கிறது. 50% பேருக்கு எந்த ஒரு வெற்றியையும் கொடுக்கவில்லை. ஆக குரு பெயர்ச்சி 7ஆம் இடத்தில் வந்தும் கூட, சாதகமாக இருந்தும் கூட, தன்னுடைய ஜென்மராசியை பார்த்தும் கூட ஏன் இந்த வருமானத்தை கொடுக்கவில்லை? அது மட்டுமில்ல, மன நிம்மதியை தொலைத்து விட்டது. பொதுவாக குருவும் சந்திரனும் சேர்ந்தால் கஜகேசரி யோகம் என்பார்கள். அதாவது எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்று சொல்வார்கள். நீங்கள் வெற்றி பெற்றிருப்பீர்கள், ஆனால் அது சாதாரண நிலையாகத்தான் இருக்கும். நல்ல உயர்ந்த வெற்றி இன்னும் நீங்கள் பெறவில்லை என்றுதான் இயற்கை ஜோதிடத்தில் அடித்து சொல்ல முடியும். ஏனென்றால் குரு சந்திரன் பார்வை கஜகேசரி யோகத்தை கொடுத்தாலும், அதாவது வெளியில் வெற்றியை கொடுத்தாலும் குடும்பத்தில் மன நிம்மதியை தொலைத்து விடுவார். உங்க ஜென்ம ராசியில் குரு வரும்போதும் சரி, அல்லது சமசப்த பார்வையாக சந்திரனும் குருவும் பார்வை பெற்றால் குடும்பத்தில் மன நிம்மதியை குறைக்கும். முக்கியமாக கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் நிச்சயம் நடந்திருக்கும். இது நடந்ததா இல்லையா என்று நீங்கள் தான் கமெண்ட்ல சொல்லணும். இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி தான் நடக்கும். சரி, இதுக்கு மேலேயாக எப்படி இருக்கும் என்றால், இந்த அதிசார குரு அக்டோபர் மாதம் 8ஆம் தேதிக்கு மேல அதிசாரமாக பயணித்து டிசம்பர் மாதம் 20ஆம் தேதிக்கு மீண்டும் 7ஆம் இடத்துக்கே திரும்புவார், அதாவது மிதுனத்திற்கு. ஆக இந்த 2 மாத காலமாக நல்லா இருக்குமா என்றால் நிச்சயம் இனிமேல் தான் உங்களுக்கு போராட்டமே அதிகம் ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் நடந்த ட்ரையல் தான், இனிமேல் தான் மெயின் பிக்சரே இருக்குது என்பது போல தேவையற்ற அவமானங்கள், தேவையற்ற விரயங்கள், தூக்கமின்மை, மன உளைச்சல்கள், சிலருக்கு பித்து பிடிக்கிறது போல பைத்தியமே பிடிக்கக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். பயந்து விடாதீர்கள், என்ன இப்படியெல்லாம் சொல்றோம் என்று. ஏனென்றால் இயற்கை ஜோதிடத்தை ஏற்கனவே பார்த்திருக்கிறவர்களுக்கு புரியும். எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக மனம் திறந்து ஓப்பனாக சொல்வோம். ஏன் அந்த ஓப்பனாக சொல்கிறோம் என்றால் முன்னெச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஒரு நெகட்டிவான விஷயம் நம்மை நோக்கி வருது என்று நமக்கு தெரிந்த பிறகு அதற்கு தகுந்த மாதிரி நம்ம மனப்பக்குவத்தை வைத்து கொண்டோம் என்றால், நாம் அதற்கு தகுந்த மாதிரி நடந்து கொண்டோம் என்றால் அதிலிருந்து நம்ம கொஞ்சம் விலகி செல்வோம். அதனால் நேரடியாக நெருப்பில் வேகாமல் ஏதோ அனலாது உடம்புல அடிக்கிற அளவுக்கு நம்ம விலகி செல்வோம். அதற்காகத்தான் இந்த உண்மையை உங்களுக்கு எப்பொழுதுமே எல்லா பதிவிலும் இப்படித்தான் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே பார்த்தவர்களுக்கு இது புரியும். புதிதாக பார்க்கிறவர்கள் கோவித்து கொள்ளாமல் என்ன சொல்கிறோம் என்று கொஞ்சம் கவனித்து உங்கள் வாழ்க்கைக்கு இது பிரயோஜனமாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இயற்கை ஜோதிடத்தில் எப்பொழுதுமே ஏதோ வீடியோ போடுறோம் என்று போட மாட்டோம். ஒரு ஜாதகத்தில் என்ன சொல்லுகிறோமோ அந்த அளவுக்கு பொறுப்புணர்ச்சியோடு தான் சொல்லுவோம். அப்படி பார்க்கும் பொழுது 8ஆம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்வையிடுவார். 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானம். 12ஆம் இடத்துல வரும்போது மன நிம்மதிக்காக கோயில் குளம் என்று நீங்கள் அலையக்கூடிய நிலைகள் ஏற்படும். அல்லது வீட்டில் ஆதரவு இல்லாதனால வெளியே ஆதரவை தேடி நீங்கள் போகக்கூடும். அப்படி போகும்போது உங்களுக்கு விரயங்கள் பயங்கரமாக ஆகும். உங்களுடைய காசு தான் உங்களுக்கு செலவாகும். ஒரு எக்ஸாம்பிளாக நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது, ஒரு சொந்தக்கார வீட்லேயோ ஒரு அம்மா வீட்லேயோ போய் உட்காரலாம் என்று சொன்னால் உங்கள் காசை செலவு பண்ணி தான் நீங்கள் அங்கே சாப்பிடணும். அந்த நிலை தான் உங்களுக்கு ஏற்படும். இது சிறு வயது முதலே உங்களுக்கு அப்படித்தான் இருக்கும். இந்த கோச்சாரப்படியும் இன்னும் அதிகமாக இருக்கும். அதே போல் இந்த 5ஆம் பார்வை 12ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்களுடைய கற்புக்கே சோதனை வரும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் கற்பை சந்தேகிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகளும் உங்களுடைய நடவடிக்கையும் இருக்கும். அதே போல உங்களுடைய குடும்பத்திலும் அந்த சந்தேகங்களை ஏற்பட்டு மனச்சங்கடத்தை பயங்கரமாக உருவாக்கும். அதனால இந்த மாதிரி காலகட்டத்தில் யாரிடம் எப்படி பேசுகிறோம், என்ன மாதிரி பேசுகிறோம் என்று நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் 8ஆம் இடத்தில் இருக்கும் குரு 7ஆம் பார்வையை உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்வையிடும். அந்த 2ஆம் இடம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சனி பகவான் வீடு. அது இல்லாமல் அந்த குரு நீச்சம் பெறக்கூடிய வீடு. ஆக இதனால வருமானம் குறையுமா என்றால் நிச்சயம் வருமானம் குறையாது. வருமானத்தில் மிகப்பெரிய நஷ்டம் வராது. ஏதோ ஓரளவுக்காவது வருமானம் வரும். ஆனால் குடும்பத்தில் வாக்குவாதம் முட்டும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்துல வாக்குவாதமே பண்ணக்கூடாது. அதே போல பழிக்கு பழி தீர்ப்பது போல ஏற்கனவே நீங்கள் ஏதோ செஞ்ச தவறுக்கு உங்களுக்கு அந்த பழியை தீர்க்கக்கூடிய எதிரிகள் செய்வார்கள். நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு சக்காலத்திய வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் ஆணாக இருந்தால் அதே போல நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக மொத்தம் இது ஒரு சோதனை காலம் என்றே சொல்லலாம். எவ்வளவுதான் அடித்தாலும் அஜித் படத்துல சாப்பாடு போட்டு அடிப்பார். அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளவு அடித்தாலும் வயிறு நிறைய சாப்பாடு கிடைக்கும், மன நிறைவான மகிழ்ச்சி கிடைக்கும். ஆக இந்த 2 மாத காலத்தில் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு ஒதுங்கி செல்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. ஒதுங்கி செல்கிறீர்கள் என்றால் வீட்டை விட்டு போகக்கூடாது, உங்களுடைய இருப்பிட இடத்தை விட்டு போகக்கூடாது. நீங்கள் இருந்த இடத்துல இருந்து முடிந்த அளவுக்கு மௌனமாக சாதித்து வாழ்வில் வெற்றி பெற வேண்டும். ஆக இந்த அதிசார குரு பெயர்ச்சி சரியான துர்பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் ஏற்படுகிறது. ஏனென்றால் 8ஆம் இடம் வலுக்கக்கூடாது என்பார்கள். 8ஆம் இடம் வலுத்தால் உடலில் ஆரோக்கியம் குறையும், மன சோர்வு ஏற்படும், உடல் நல்லா இருக்கும், ஏதோ தெம்பு இழந்தது போல, ஒரு பல்ஸ் குறைந்தது போல உணர்வுகள் ஏற்படும். சிலருக்கு அறுவை சிகிச்சை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் லாங் பயணம் நீங்கள் போகக்கூடாது. அதிலும் இரவு நேரத்தில் நீங்கள் பயணிக்கக்கூடாது. பயணித்தால் விபத்தாகக்கூடிய நிலைகள் ஏற்படும். டிரைவர் தொழில் செய்கிறவங்க அன்டைமில் முடிந்த அளவுக்கு வண்டியை ஓரங்கட்டி வைத்து விடுங்கள். குறைந்தது டிரைவர்கள்லாம் 1 மணிக்கு மேலே 2 மணிக்கு மேலே நிப்பாட்டி ஒரு 5 மணி வரைக்கும் 3 மணி நேரம் தூங்குவாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் என்ன செய்யணும் என்றால் 11 மணிக்கே வண்டியை ஸ்டாப் பண்ணிடணும். அதாவது லாங்காக வண்டி ஓட்டுறவங்க, இந்த என்பி லாரி இந்த மாதிரி லாங்காக ஓட்டுறவங்களாம் கண்டிப்பாக இதை நீங்கள் கடைப்பிடிக்கணும். ஆனால் டூரிஸ்ட் வண்டி ஓட்டுறவங்க அதை கடைப்பிடிக்க முடியாது. முடிந்த அளவுக்கு நீங்கள் நைட் ஷிஃப்ட் பார்க்காம பகல் ஷிஃப்ட் பார்ப்பது நல்லது. அதே போல் பகலில் கூட மிக கவனமாக தான் நீங்கள் வண்டி ஓட்டணும். ஏன்னா இந்த 2 மாதம் உங்களுக்கு மருத்துவ செலவும் வீண் விரயங்களும் கோர்ட்டு கேஸ் என ஏகப்பட்ட அவமானங்களை கொடுப்பதற்காகவே இந்த அதிசார குரு பெயர்ச்சி இருக்கிறது. அதனால் மிக கவனமாக நீங்கள் செயல்படணும். பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க மற்றவங்களுக்கு தீங்கு செய்ய மனசால கூட நினைக்க மாட்டாங்க. ஆனாலும் உங்களுடைய ஜென்ம கர்மா என்று சொல்வார்கள். அந்த ஜென்ம கர்மா 2ஆம் இடம் சனியா இருப்பதால் 2ஆம் இடம் என்பது வாழ்க்கை ஸ்தானம், 7ஆம் இடம் என்பது வாழ்க்கை ஸ்தானம். ஆக உங்களுடைய 7ஆம் இடமும் பாதகாதி இடமே, அதாவது மிதுன ராசி புதன் இருக்கக்கூடிய இடம். ஆக தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எவ்வளவுதான் உண்மையாக இருந்தாலும் இந்த மாதிரி வாழ்க்கை ஸ்தானத்துல எப்பொழுதுமே அவங்களுக்கு ஏதாவது ஒரு தொந்தரவுகள் வந்து கொண்டே இருக்கும். இது பொதுவாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இருந்தாலும் எச்சரிக்கையாக இந்த 2 மாத காலம் நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த 2 மாதம் முடித்து மீண்டும் அடுத்த மே மாதம் வரை குரு பகவான் உங்களுடைய 7ஆம் இடத்துக்கு வந்து விடுவார். ஆக 7ஆம் இடத்துக்கு வரும் பொழுது இந்த பிரச்சனையெல்லாம் ஓர்ஸாகி ஓரளவுக்கு சுமூகமான விஷயங்களே நடக்கும். ஆக சங்கை எவ்வளவுதான் தீயில் வைத்து எரித்து சுட்டாலும் அது வெண்மையாகத்தான் இருக்கும் என்பது போல வாழ்வில் எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும் நான் நேர்மையாக இருப்பேன் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் என சொல்லி அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.